எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னிராசியில் புதன் ஆட்சி உச்ச பலம் பெறுகிறார். இந்த புதன் பெயர்ச்சியின் மூலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்ச பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் மட்டும்தான். புதன் வந்து சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். சுய ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும், பேச்சு தொழில் அமையும். ஜோதிடம் ஆசிரியர், பேச்சால் வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணலாம். எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறையில் தொலை தொடர்புகள் மூலம் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்க அமைப்பு உண்டு. புதன் வந்து கெட்ட நிலையில் கடகம், விருச்சிகம், மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி வந்து ஒரு நிலையில் இருக்காது. பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். கடகம், விருச்சிகம், மீனராசியில் புதன் இருக்கக்கூடியவர்கள் தாய் மாமன்களிடம் நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். புதன் வந்து கெட்ட ஜாதகர்களுக்கு உடலில் வந்து நோய் நொடி, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சு குளறுபடிலாம் ஏற்படும். புதனுக்கு வந்து பதினேழு ஆண்டு கால திசை உண்டு. ரிஷபராசி என்பதற்கு புதன் திசை வரும். இந்த பதினேழு ஆண்டு கால புதன் திசையில் அந்த ஜாதகனுக்கு கடன் வரும், நோய் நொடி தொந்தரவு வரும், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேது, சட்ட சிக்கல் வரும். இதெல்லாம் சந்திக்காமல் புதன் திசை விடமாட்டார். ரிஷபராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் புதன். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் புதன். ஐந்தாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு பதினேழு நாட்கள் தன்னுடைய சொந்த ராசியில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறப்போகிறார். சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் அமரும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள் இந்த பதினேழு நாட்கள் இறந்த முன்னோர்களுக்கு உங்கள் குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு தெரியாமல் போய் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், திதி கொடுக்காதவர்கள் இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா புதன் வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சூரியன் அமர்ந்திருக்கும் போது இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் திதி கொடுக்கும்போது அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து தடை நீங்கும், பணப்பிரச்சனை நீங்கும், நல்ல வளர்ச்சி கூடும். பணம் வந்து கொடுத்த இடத்துல உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் கட்டுக்கட்டாக குவியக்கூடிய நேரகாலம் இந்த பதினேழு நாட்கள் ரிஷபராசி என்பதற்கு உண்டு. புதன் வந்து பேச்சுக்காரகன், உங்களுக்கு வந்து தனக்காரகன். அவர் வந்து உச்ச நிலையில் இருக்கும்போது பேச்சால் தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், ஒரு கடை வைத்து கொண்டிருப்பவர்கள், பேச்சு மூலம் வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்கள் அபரிவிதமான அற்புத பேச்சு திறனால் பணம் சம்பாதித்து விடலாம். முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், அதாவது கமிஷன் வாங்கிட்டு கைமாற்றி விடக்கூடிய முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி என்பதற்கு இந்த பதினேழு நாட்கள் உங்களுக்கு வந்து கமிஷன் கொட்ட கொண்டு கொட்டும். புதன் என்றாலே கணக்கன். கணக்கு போட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் இந்த பதினேழு நாட்கள் ரிஷபராசி என்பதற்கு நீங்கும். ஐந்தாவது வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே ஆட்சி உச்ச நிலையில் இருக்கும்போது உங்கள் பிள்ளைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் தொல்லைகள் நீங்கும். பிள்ளைகளை நினைத்து உங்களுக்கு கவலையும் கஷ்டங்களும் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு தொல்லையும் தொந்தரவும் வந்திருக்கும். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டிலே ஆட்சி உச்ச நிலையில் இருக்கும்போது பிள்ளைகளை பற்றி கவலை நீங்கும். திருமணம் செய்து ஒரு வருடகாலம் புத்திரபாக்கியங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. புத்திரஸ்தானாதிபதி குருபகவான் பார்வையில் அமர்கிறார். புத்திர பலம் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதன் வந்து கெட்ட நிலையில் இருந்தார் என்றால் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு பதினேழு நாட்கள் மனைவி மக்களுடன், அதாவது மனைவி பிள்ளைகளுடன் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு, பகைமை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதன் ஐந்தாம் வீட்டில் வரும்போது குழந்தைகளால் ஒரு சிலருக்கு தொல்லை ஏற்படலாம். உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளை கேட்காமல் போகலாம், அல்லது உங்களிடம் எதிர்வாதம் செய்யலாம். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு சிலருக்கு தொல்லைகளும் தொந்தரவுகளும் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உங்கள் பிள்ளைகளால் அசிங்க அகுமானம் ரிஷபராசி என்பதற்கு வரலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியை ஐந்தாவது வீட்டிலே ஆட்சி நிலையில் இருக்கும்போது உங்கள் கைக்கு எட்டிய தூரத்தில் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் மன எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், நடிகைகள், பாடலாசிரியர்கள் இந்த காலகட்டத்தில் ஜொலிக்கலாம். ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், பேச்சு மூலம் வாக்கு மூலம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும்.
ஐந்தாம் வீட்டிலே ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும்போது ஜோதிடம் கற்பவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம், ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். ஐந்தாவது வீட்டிலே புதன் இருக்கும்போது தாய் மாமன்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தாய் மாமன்கள் வழியில் ஆதரவு ஆதாயம் ரிஷபராசி என்பதற்கு கிடைக்கும். ரிஷபராசியின் அதிபதி ஆறாவது வீட்டிலே ஆட்சி நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கும்போது வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசு துறையாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. தடையின்றி வருமானங்களை நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு கொடுக்க போகிறார். ஆறாம் வீட்டிலே சுக்கிரன் இருக்கும்போது வீட்டில் வந்து மின்சாதன பொருட்கள் இதை பழுதாகலாம், அதை வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய செலவெல்லாம் சிறு சிறு வரும். மற்றபடி வந்து நீங்கள் வந்து பகை எதிர்ப்பு ஏற்படுத்தி கொள்ளாத வரை ரிஷபராசி என்பதற்கு சுக்கிர பகவானால் தொந்தரவுகள் தொல்லைகள் குறைவு, பகை போட்டி எதிர்ப்புலாம் வராமல் இருக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஐந்தாவது வீட்டிலே ஆட்சி நிலையில் இரண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பாரி செய்யும்போது வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். பூரிய சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்யலாம். அண்ணன் தம்பி பங்காளிகள் ஒற்றுமையாக வருவாங்க, அதற்குண்டான வாய்ப்புண்டு. ஏன்னா சூரியன் வந்து புதனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பூரிய சொத்துக்கள் ரிஷபராசிங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புரட்டாசி மாதம் ஏழு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த வழியிலும் உங்களுக்கு வந்து வளர்ச்சி வரும், பணம் வந்து குவியும், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.